அந்த முதல்வரிடம் வந்து சொல்கிறார், எனக்கு அரை மணி நேரம் வேண்டாம், ஒரு பதினைந்து நிமிடங்கள் கொடுங்க என்று கெஞ்சுகிறார். ஒரு முதல்வர் அனுமதி கொடுத்து விட்டார். இந்த மனிதன் அந்த பதினைந்து நிமிடங்களில் என்ன பேச வேண்டும் என்பதற்காக தயார் செய்து உள்ளே போய் பேசுகிறார். என்ன பேசுகிறார் என்று யாருக்கும் தெரியவில்லை. அடுத்த முறை அந்த பில்கேட்ஸ் இந்தியாவுக்கு வரும்பொழுது டெல்லிக்கு வரவில்லை, நேராக ஹைதராபாத் வருகிறார். அந்த பதினேழு நிமிடம் கிடைத்த நேரங்களை சரியாக மனிதர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகள் உங்களிடம் பேசுகிறார் என்றால் அந்த நிமிடங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு அசோக் தர்மா நெதர்லாந்தில் இருந்து வந்திருக்கிறார் என்றால் அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சரியாக நாம் பயன்படுத்தவில்லை என்றால் தெருவில் கிடந்து விடுவோம் தோழர்களே. அதனால் தயவு செய்து மனதிலே படிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை விதையுங்கள். இந்த தேசம் வளர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை விதையுங்கள். இந்த தேசம் நல்லா இருக்கணும் என்று எண்ணுங்கள். அப்படி தேசத்தை நலம் காட்டீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை உயர் அடையும். எனவே தோன்றி புகழோடு தோன்றுக அகிலால் தோன்றினும் தோன்றாவை நன்று என்று வள்ளுவன் அழகாக சொல்லுகிறார். அவ்வை மூவாயிரத்தி ஒன்று சொல்லுவார். ஔவையும் திருவள்ளுவரும் ஏறக்குறைய அண்ணன் தங்கையும் அத்தனை குறள்களும் ஒற்றுமையாக இருக்கும். நாம் ஔவையையும் படிப்பது கிடையாது, திருவள்ளுவரையும் படிப்பது கிடையாது, அம்பேத்கரையும் படிப்பது கிடையாது, மார்க்சையும் படிப்பது கிடையாது, பெண்ணியத்தையும் படிப்பது கிடையாது, அறவாணியையும் படிப்பது கிடையாது. படிக்காமல் நாம் மூன்று வருடங்கள் பெஞ்சை தேர்த்து விட்டு நாம் எங்காவது பெயிண்ட் அடித்துக் கொண்டிருக்கிறோம். அதை பார்க்கும் பொழுது நமக்கு கவலையாக இருக்கிறது, எனக்கு வெட்கமாக இருக்கிறது. ஆனால் நான் முடிவெடுத்தேன், கல்லூரி பேராசிரியர் ஆக வேண்டும் என்று கனவு இருந்தது. ஆனால் எனக்கு அந்த வாய்ப்பு கிட்டவில்லை. நான் பன்னிரெண்டாவது பாஸ் பண்ணிவிட்ட உடனே கல்லூரிக்கு ஒரு அப்ளிகேஷன் போடுறேன். அப்ப எனக்கு வயது இருபத்தி மூன்று. இருபத்தி மூன்றிலே கல்லூரியிலே படிக்க வேண்டும் என்று ஒரு தனியான தாகத்தினால் பன்னிரெண்டாவது பாஸ் பண்ண ஒரு புது ஃபைல் ஒன்று வாங்கினேன். அந்த புது ஃபைலில் ஒரு டி அந்த டிசியை வச்சுட்டேன். டிசியை வச்சுட்டு எனக்கு கல்லூரியில் அட்மிஷன் கிடைச்ச உடனே கல்லூரிக்கு போறேன். உடனே ராஜ்குமார் அப்படின்னு என் பெயரை கூப்பிட்டவுடன் சந்தோஷத்தில் அந்த கவரில் இருக்கிற டிசியை எடுத்து எழுத்துக்களெல்லாம் அந்த கவரிலே ஒட்டிவிட்டு வெறும் பேப்பர் இருக்குது. எனக்கு யாரும் அட்மிஷனே கொடுக்கல. மதுரையிலே எங்க அப்பா கூலி வேலை செய்கிறார், எங்க அம்மா காட்டு வேலை செய்கிறார். தயவு செய்து எனக்கு இந்த பட்ட படிப்பை படிப்பதற்கு எனக்கு வழங்குங்கள் என்று அங்கு இருக்கும் அத்தனை பேராசிரியர்களிடமும் அழுதேன். அப்பொழுதுதான் அங்கே பொலிட்டிக்கல் சயின்ஸ் பேராசிரியர் பழனிசாமி அவர்கள், மாணவன் ஏதோ ஆசிரியர் படிக்கிறான், ஏதோ ஆர்வத்தில் படிக்க வருகிறான் இல்லை, அவன் ஒரு லட்சியமாக படிக்கிறதுக்காக வந்திருக்கிறார் என்று சொல்லி எனக்கு அனுமதி கொடுத்தார்கள். அவரை நான் இன்று வணங்குகிறேன். அவருக்கு என்னுடைய புகழ் அஞ்சலியை செலுத்துகின்றேன். பொன்னேரியிலே எனக்கு முதல் முதலாக இந்த பேராசிரியர் பதவி கிடைத்தது. அப்பொழுது நான் ஒரு வகுப்பிலே பாடம் எடுத்துக் கொண்டிருந்தேன். அருகாமையில் உள்ள வகுப்பிலே ஒரு பேராசிரியர் பாடம் எடுத்துக் கொண்டிருந்தார்கள். அது யார் அந்த பேராசிரியர் என்றால், எனக்கு கல்லூரியிலே நான் அழுது எனக்கு அட்மிஷன் கொடு என்று கதறினேனே, அந்த பேராசிரியர் என் அருகில் இருக்கும் அந்த அறையிலே பாடம் எடுத்துக்கொண்டு என் மாணவன் எப்படி பாடம் எடுக்கிறார், அவனை போய் பாருங்கள் என்று இரண்டு வகுப்பையும் அவதிப்படுத்தி பாடம் எடுப்பதை கேட்டுவிட்டு என்னை கட்டி அணைத்து அப்படியே ஒரு முத்தம் கொடுத்தார். படிப்பிலே சாதித்து விட்டேன். இப்பொழுது மாணவர்களை தமிழகம் முழுவதும் எப்படியாவது உயர்கல்விக்கு மேலை நாடுகள் செல்ல வேண்டும் என்று ஒரு கங்கணம் கட்டிக்கொண்டு நரேந்திரனிடம் பேசுகின்றேன், கங்கணம் கட்டிக்கொண்டு அசோக் தவானிடம் பேசுகின்றேன், கங்கணம் கட்டிக்கொண்டு டாலியிடம் பேசுகிறேன், கங்கணம் கட்டிக்கொண்டு சிவகாமி ஐஏஎஸ் பேசுகிறேன், கங்கணம் கட்டிக்கொண்டு எங்கள் கல்லூரி முதல்வரிடம் மன்றாடுகிறேன். அவர் அனுமதி கொடுத்து விட்டார். அற்புதமான ஒரு நிகழ்வை நாம் தொடங்கி விட்டோம். நண்பர்களே, நமக்கு நாளை மிக சிறப்பாக இருக்கும். எனவே நான் கடந்து வந்த பாதையை உங்களுக்கு அழகாக எடுத்துச் சொல்கிறேன். என்னுடைய பாதையில் நீங்கள் வந்தீர்கள் என்றால் இன்னும் இருபது ஆண்டுகளில் நீங்கள் ஒரு அம்பேத்கராக, நீங்கள் மிகப்பெரிய ஒரு படிப்பாளிகளாக ஆக முடியும் என்ற லட்சியத்தோடு அடுத்தபடியாக உங்களுக்கு நினைவு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு முன்பாக இதுவரை செவிக்கு உணவில்லாத ஒரு சிறு வயிற்றுக்கு உய்யப்படும் என்பான் வள்ளுவர் பெருந்தகை. இப்பொழுது உங்களுடைய கண்களுக்கு குளிர்ச்சியாக ஒரு நடனத்தை பறை இசையை.